இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 17, இறை வார்த்தைகள் 5 முதல் 10 முடிய. அக்காலத்தில் திருத்தூதர்கள் ஆண்டவரிடம், எங்கள் நம்பிக்கையை மிகுதியாக்கும் என்று கேட்டார்கள். அதற்கு ஆண்டவர் கூறியது, கடுகளவு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த காட்டு அத்தி மரத்தை நோக்கி, நீ வேரோடே பெயர்ந்து போய் கடலில் வேரூன்றி நில் என கூறினால் அது உங்களுக்கு கீழ்ப்படியும். உங்கள் பணியாளர் உழுதுவிட்டோ மந்தையை மேய்த்துவிட்டோ வயல்வெளியிலிருந்து வரும்போது அவரிடம், நீர் உடனே வந்து உணவருந்த அமரும் என்று உங்களில் எவராவது சொல்வாரா? மாறாக, எனக்கு உணவு ஏற்பாடு செய்யும், உம் இடையை வரிந்து கட்டிக்கொண்டு நான் உண்டு குடிக்கும் வரை எனக்கு பணிவிடை செய்யும், அதன் பிறகு நீர் உண்டு குடிக்கலாம் என்று சொல்வாரல்லவா? தாம் பணித்ததை செய்ததற்காக அவர் தம் பணியாளருக்கு நன்றி கூறுவாரோ? அதுபோலவே நீங்களும் உங்களுக்கு பணிக்கப்பட்ட யாவற்றையும் செய்த பின், நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையைத்தான் செய்தோம் என சொல்லுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். ஆண்டின் பொதுக்காலம் 27ஆம் ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். அக்டோபர் மாதம் ஜெபமாலை சொல்லி சிறப்பாக ஜெபிக்க இந்த மாதத்திலே நாம் அழைக்கப்படுகிறோம். நம்முடைய இல்லங்களில் குடும்பமாக இணைந்து 10 மணி ஜெபமாலை, 33 மணி ஜெபமாலை அல்லது 53 மணி ஜெபமாலை என்று சொல்லி நாம் குடும்பமாக இணைந்து, கணவன் மனைவி பிள்ளைகள் என இணைந்து ஜெபமாலை சொல்லி ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். அதேபோல இந்த மாதம் மறை பரப்பு பணிக்காக நாமெல்லாம் நம்மால் இயன்ற உதவியை செய்ய அழைக்கப்படுகிறோம். நமக்கு ஏதோ வெளிநாடுகளிலிருந்து, மறை மாவட்டங்களிலிருந்து, வேறு இடங்களிலிருந்து ஆண்டவருடைய வார்த்தையை மக்கள் வந்து சொல்லி இன்று நாம் கிறிஸ்தவர்களாக இந்த மறையில் இணைந்திருக்கிறோம். அவர்கள் எப்படி அன்று மறையை பரப்புவதற்கு, கிறிஸ்துவை நமக்கு காட்டுவதற்கு நம்மை தேடி வந்தார்களோ, அதுபோல இன்று எத்தனையோ பிள்ளைகள் கிறிஸ்துவை மறையை பரப்புவதற்கு அர்ப்பண உள்ளத்தோடு பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த மாதத்திலே நம்மால் இயன்ற காணிக்கையை கொடுத்து நாம் உதவி செய்ய அழைக்கப்படுகிறோம். இவ்வளவு நல்ல நிகழ்வுகளை கொண்ட இந்த மாதத்தின் தொடக்கத்திலே நாம் அன்னை மரியாளின் வழியாக ஜெபமாலை சொல்லி ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், கடுகளவு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் போதும். ஒரு சிறிய அளவிலாவது நாம் கடவுள் நம்பிக்கை கொண்டிருந்தாலே அதுவே நம்முடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். இன்று நம்மிடத்திலே இறை நம்பிக்கை இருக்கிறதா? ஜெபமாலை ஜெபிப்பதற்கு இறை நம்பிக்கை வேண்டும். கிறிஸ்துடைய பணியை செய்வதற்கு நாம் உதவி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இறை நம்பிக்கை வேண்டும். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமா? ஆண்டவரின் மீது முதலிலே நமக்கு நம்பிக்கை வேண்டும். நம்பிக்கையோடு ஜெபித்தவர்கள் விவிலியத்திலே பலர் ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கிறார்கள். எனவேதான் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், கடுகளவு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் போதும், நீங்கள் இந்த காட்டு அத்திமரத்தை நோக்கி நீ வேரோடே பெயர்ந்து போய் கடலில் வேரூன்றி நில் என கூறினால் அது உங்களுக்கு கீழ்ப்படியும். அந்த அளவிற்கு நம்பிக்கைக்கென்று ஒரு ஆற்றல் இருக்கிறது. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, அஞ்சாதீர்கள், நம்பிக்கையோடு இருங்கள், துணிவோடு இருங்கள். நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதீர்கள். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நம்பிக்கையை இழந்து விட்டோம் என்று சொன்னால் அதன் பின் எதுவுமே இல்லை. நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். நம்முடைய குடும்பத்திலே நாம் எதிர்பாராத ஒரு இழப்பு நடந்திருக்கலாம்.
நம்முடைய அன்பிற்குரியவர்களை நாம் இழந்து தவித்து கொண்டிருக்கலாம். இது நம்பிக்கை உடைந்து போகக்கூடிய நேரம்தான், தருணம்தான். அதே போல திடீரென்று நோய், திடீரென்று விபத்து, திடீரென்று தொழிலிலே அல்லது நம்முடைய வருமானத்திலே ஒரு முடக்கம், ஒரு தோல்வி, நாம் நம்பிக்கையை இழக்கக்கூடிய நேரங்கள் இந்த நேரங்கள். ஆனால் இந்த நேரத்தில் தான் நாம் உறுதியான விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நம்பிக்கை நம்மை அடுத்த கட்டத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு அடித்தளம். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். யோபுவை போல அவர் கொடுத்தார், அவர் எடுத்துக்கொண்டார் என்று சொல்லும் அளவிற்கு நாம் உறுதியான நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். அதே போல ஈசாக்கு, ஆபிரகாம் ஈசாக்கை கடவுள் கேட்டார் என்று சொல்லி பலியிடச் செல்கையிலே ஆபிரகாம் நம்பிக்கையோடு சென்றார். அந்த மலைக்கு ஈசாக்கை கூட்டிக் கொண்டு போகிற பொழுதே ஈசாக்கு கேட்பார் ஆபிரகாமிடத்திலே, பலியிடுவதற்கு ஆடு எங்கே அப்பா என்று கேட்ட பொழுது ஆபிரகாம் சொல்லுவார், ஆண்டவர் கொடுப்பார், நாம் திரும்பி வருவோம் என்று தான் நம்பிக்கையோடு சொல்லுவார். எனவேதான் அவர் நம்பிக்கையின் தந்தை என்று இன்னும் சிறப்பாக அழைக்கப்படுகிறார். அதே போல பேதுருவும் யோவானும் தங்களிடத்திலே பிச்சை கேட்ட மனிதன், அந்த முடங்கி கிடந்த மனிதனிடத்திலே சொல்லுவார்கள், எங்களிடத்திலே பொன்னோ பொருளோ இல்லை, நாசரேத்தூர் இயேசுவின் பெயரால் சொல்லுகிறோம், எழுந்து நட. அந்த மனிதன் நலம் பெற்றான். இந்த பேதுருவும் யோவானும் கொண்டிருந்த நம்பிக்கை, இயேசுவின் பெயரில் அவர்கள் வைத்திருந்த நம்பிக்கை, அந்த மகன் குணமடைந்தான். அதே போல இரத்த போக்குடைய பெண், இயேசுவின் உடையை தொட்டாலே நான் நலம் பெறுவேன், நம்பிக்கையோடு தொட்டார், நலம் பெற்றார். நூற்றுவர் தலைவர், நீர் என்னுடைய வீட்டிற்குள் வரக்கூட தேவையில்லை, ஒரு வார்த்தை சொன்னால் போதும், நம்பிக்கை. எனவே நம்பிக்கையோடு இருங்கள், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. ஆபிரகாமின், ஈசாக்கின், யாக்கோபின் தெய்வமே, உம்மை போற்றி புகழ்ந்துமை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய மாதத்தை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. நாங்கள் உம்மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையில் இந்நேரம் வரை நிலைத்திருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த நாளிலும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டவர்கள், இன்று தங்களுடைய திருமண நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகள், தங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இவர்களுக்காய் நாங்கள் ஜெபிக்கக்கூடிய இந்த வேளையிலே நீர் இவர்களை தொட்டு ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த வேளையிலும் இன்று இறைவார்த்தையில் கேட்டது போல நாங்கள் கடுகளவு விசுவாசத்தோடாவது இருக்கும்படியாய் எங்களுடைய நம்பிக்கையை உறுதிப்படுத்தும், எங்களுடைய நம்பிக்கையை அதிகரிக்க செய்யும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் நோயாளர்கள், விபத்துகளினால் பாதிக்கப்பட்டவர்கள், உடல் மன வேதனையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே இவர்களை தொடும், நீரே இவர்களை ஆசீர்வதியும், நீரே இவர்களுக்கு தேவையான நன்மைகளை செய்வீராக. இயேசுவே ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் தங்கி இருப்பதாக. நீரே எங்கள் வீட்டில் பிரசன்னமாக இருந்தருளும். எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களை நீர் பாதுகாத்து வழி நடத்துவீராக. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஞானத்தினால் நிரப்பப்பட வேண்டுமா ஜெபிக்கிறோம். அரசு வேலைக்காக, தேர்வுக்காக தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும். இதோ எத்தனையோ பிள்ளைகள் தகுதிகள் இருந்தும் வேலை வாய்ப்புகள் இன்றி தவித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பிள்ளைகளுக்கு தேவையான ஆசீர்வாதமான வேலையை நீர் கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து இறந்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்தும் தீய பழக்க வழக்கங்களிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும் ஆண்டவரே. நீர் நலம் தருவீர், நீர் ஆசீர்வதிப்பீர் என்று நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். இதோ இந்த ஜெப வேளையில இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் அவர்கள் எந்த இடத்திலிருந்து ஜெபிக்கிறார்களோ அங்கேயே அவர்களை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.